ஒரு பொண்ணே வந்து எனக்கு இப்படிப்பட்ட தொல்லை இவங்க கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு எக்ஸ்போஸ் பண்றாங்க அப்படின்னா எத்தனை பெண்கள் எத்தனை ஆண்களுமே இதுல மாட்டுறாங்க. எனக்கு ஒரு லவ் லெட்டர் ஒருத்த ஒரு பையன் கொடுத்தான்.
ஓ!
நானும் அப்பாவி மாதிரி எடுத்துட்டு வந்துட்டேன் வீட்டில். சரியான அடி. எங்க அப்பா, நானும் யோசிக்கிறேன், இன்னைக்கு வரைக்கும் யோசிக்கிறேன், அவர் ஏன் என்ன அடிச்சார்? வயதுல லவ் லெட்டர்ஸ் வர்றது இயல்பு இல்லை, ஒரு ஈர்ப்பு, ஒருத்தர் மேல ஈர்ப்பு வர்றதும் இயல்பு தான்.
ஆமா.
ஒரு ஒரு ஆணுக்கான உணர்வும் ஒரு பெண்ணுக்கான உணர்வும் வேற வேற லெவல்ல தான் இருக்கு. உடல் ரீதியான இது வந்து எப்பவுமே திருமணத்துக்கு அப்புறம் தான் இருக்கணும் அப்படிதான் சொல்றேன். ஐட்டம் சாங்ஸுங்கிறது வந்து ரொம்ப சர்வசாதாரணமா நம்ம ஒரு நம்ம நம்மளுடைய பேச்சிலேயே பேச்சு வழக்கிலே வந்துருச்சு.
போயிடுச்சு. வந்துருச்சு.
ஆனா இன்னைக்கு ஹீரோயின்ஸ் எல்லாமே ஐட்டம் மாதிரி தான்
இப்போ ஸ்லீவ்லெஸ் போடுறதோ, இல்ல ஷார்ட் டாப்போ, இல்ல ஷர்ட்ஸ் எல்லாம் போடுறது அப்ப தப்புன்னு சொல்ல வரீங்களா?
So called item girls இப்போ ட்ரெஸ் பண்றது அப்படி இருக்கும். Never see below the chin. உடனே பார்வை வந்து நேராக கண்ணை பார்த்து தான் இருக்கணும். ஒரு ஒரு
பெரும்பாலும் அதை யாரும் பண்றது இல்ல மேம். அந்த ஆசை வார்த்தை சொல்ற அவங்க ப்ரொஃபஸரை சொல்றீங்களா? இல்ல அந்த வார்த்தைக்கு மயங்குற அந்த பெண்களை சொல்றீங்களா?
அரசியலை சொல்வேன் நான், ஆளும் அரசே சொல்லுவேன். செகண்ட் உடனே சொல்லணும், உடனே சொல்லணும்.
செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டை சொல்லணும். ஓகே.
Expose the person. பாலியல் குற்றம் தான் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்திலே வந்து இருக்கிற பெரிய குற்றம்.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில தமிழ் தேசிய சிந்தனையாளரும் செயல்பாட்டாளருமான iniyaval rajini மேம் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
மேம் ஆக்சுவலி நீங்க இப்போ ரீசெண்டாக பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, கலாக்ஷேத்ரா அந்த காலேஜினுடைய பேராசிரியரை வந்து கைது பண்ணியிருக்காங்க, முன்னாள் பேராசிரியர். ஆனா அதே மாதிரி ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி nirmala devi அப்படின்ற ஒரு பேராசிரியர் மேல மாணவிகளை வந்து ஆசை வார்த்தை சொல்லி பாலியல் ரீதியான தொழிலுக்கு வந்து புஷ் பண்றாங்க அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட்டும் வந்தது. ஸோ அதுக்கான ஜட்ஜ்மெண்ட் இன்னைக்கு. ஸோ இந்த ரெண்டு கேசஸுமே லிட்ரலி பார்த்தீங்கன்னா ஒரே டைரக்ஷன்ல தான் போகுது. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இது இது வந்து நினைக்கிறது நினைக்கிறதுக்குன்றதை விட வருத்தப்படுறதுக்கு தான் நிறைய இருக்கு.
ஓகே,
அதாவது ஒரு ஒரு இவங்கெல்லாம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு குருவா குரு இடத்துல இருக்காங்க.
ஆமா,
கலை வளர்க்குறதுனா மட்டும் வந்து எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு குரு ஆன இடத்துல இருக்கும்போது ஒரு அது தாய்க்கும் கடவுளுக்கும் இடையில இருக்க ஒரு ஒரு it's a position. அப்போ அந்த ஒரு பொசிஷனை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண முடியும் அப்படின்னா அவங்களுடைய மனநிலை எப்படிப்பட்டதாக இருக்கும், எவ்வளோ நோயுற்ற ஒரு மனநிலையில் அவங்க இருக்காங்க.
பெண்கள்னா யாரு? அதே மாதிரி அப்படி அப்படி தவறு செய்கிறவ செய்கிறவங்க, அதாவது ஒரு தவறு செஞ்சால் உடனே மாட்டிடணும் இல்லையா?
ம்.
இந்த சமூகம் வந்து மாட்ட மா மாட்ட விட மாட்டேங்குது பாருங்க. இவங்க முதல் தடவை அந்த பாலியல் குற்றம் வரும்போதே, ஒரு பெண்ணை வந்து நிர்பந்திக்க போதே அந்த பெண் ஏன் வெளியில வரல? எனக்கு இந்த கேள்விதான் இருக்கும். ஒரு ஆணுமே வந்து ஒரு பாலியல் தொல்லை கொடுக்குறான்னா, அவன் ஒரு தொல்லை கொடுக்குறான்னா உடனே ஏன் அந்த பர்சன் எக்ஸ்போஸ் ஆகலை? இயல்பாக என்ன நடக்கணும்? நமக்கு வந்து ஒருத்தர் தவறாக இருக்காங்க அப்படின்னா ஏன் அவங்க கிட்ட ஜாக்கிரதையா இரு அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லிடுவோம் இல்லையா?
சொல்லி ஆமா மேம்.
ஏன் அது வரலை? எப்படி வந்து குற்றங்கள் இத்தனை குற்றங்களாக மாறுது? இவ்வளோ பேரை ஒரு பஞ்சா ஏதோ அதாவது பில்டாகி ஒரு கிளைமேக்ஸ் மாதிரி ஆயிடுச்சு இது. ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருந்து அது அது பாயில் ஆகி பாயில் ஆகி கடைசியில் அது தாங்க முடியாத போது வெடித்து வெளியில் வரும்போது அங்கே உள்ள கழிவுகள், அதாவது என்ன சொல்றது, உணர்வு கழிவுகள் அதிகமாயிருச்சு. இப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு முதல்ல உள்ள ஒரு பொண்ணே வந்து எனக்கு இப்படிப்பட்ட தொல்லை இவங்க கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க அப்படின்னா எத்தனை பெண்கள் எத்தனை ஆண்களுமே இதில் மாட்டுறாங்க. அப்போ அந்த அந்த அத்தனை ஆண்கள் அத்தனை பெண்களுடைய மனநிலை வந்து பாதுகாக்கப்பட்டிருக்கும்ல.
ஆமா, கரெக்டு தான் மேம். அதுல மாதிரி
சைக்கலாஜிக்கலி அவங்க அஃபெக்ட் ஆகும்போது என்ன ஆகுது? பாலியல் குற்றம் மட்டும் நான் சொல்கிறேன், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு பெண்ணுமே, பெண்ணா நீங்களும் புரிஞ்சுப்பீங்க. அந்த அந்த துன்புறுத்தல் வந்து அது சின்ன லெவலாக இருந்தாலும் சரி பெரிய லெவலாக இருந்தாலும் சரி சாகும் வரை மறக்க முடியாது.
கரெக்ட்.
அது வந்து உங்களுக்குள்ளார ஒரு ஒரு பெரும் பாதிப்பை உண்டு பண்ணும். அது வந்து எப்படிப்பட்ட பாதிப்பை உண்டு பண்ணும் அப்படின்னா அது உங்கள் தலைமுறையோட நிற்காது, அது அடுத்த தலைமுறைக்கே அந்த அந்த பிரச்சனையை அந்த பேர்டனை வந்து நீங்கள் கடத்திடுவீங்க. இது ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது. மேலோட்டமாக நம்ம பார்த்துட்டு போயிடுறோம் நம்ம, but we are not seeing it in depth. அது எந்த அளவுக்கு வந்து நம்ம சமூக சிந்தனையே வந்து சிதைச்சு சமூக நம்மளோட எதுக்கு வாழ்கிறோம் எதுக்கு வாழ்கிறோம் சொல்லுங்க.
நிம்மதியா இருக்க, ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ண.
நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் ஒரு காரணத்திற்காக பிறந்தேன். ஒரு காரணமும் கிடையாது.
ம்.
நூறு வருஷம் முன்னாடி யார் வாழ்ந்தாங்கன்னே தெரியாது, ஆயிரம் வருஷம் முன்னாடி யார் இருந்தாங்கன்னு தெரியும். ஒரு சிலர் தான் வந்து என்ன சொல்றது, மற்றபடி பார்த்து
அந்த ஹிஸ்டரியில இடம் பிடிக்கிறது ஒரு சில பேர் தான்.
ஒரு சிலர் தான். அதுவும் எப்படிப்பட்டவர்கள் இப்போ இடம் பிடிச்சிருக்காங்கன்னா, ஒன்று வந்து ம மற்றவங்க மேலே படையெடுப்பு எடுத்து வின் பண்ணவங்க, மற்றவர்கள் நிம்மதியை இழக்க செய்தவர்கள், இல்லைன்னா சிறப்பாக ஆட்சி செய்தார் அப்படின்ற மன்னர்கள். அதே மாதிரி அழகான இலக்கியங்கள் கொடுத்துருக்காங்க, இல்லை இலக்கியத்தை அழிச்சிருக்காங்க. It is only either way, good or bad.
ஆமா, ஒண்ணு good or bad. Okay
ஆனால் மெஜாரிட்டி மெஜாரிட்டி பீப்புள் வந்து நடுத்தர வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்போ அந்த இடத்துல வந்து எனக்கு என்ன வேணும் அப்படின்னா எனக்கு நிம்மதி வேணும், நான் வந்து அழகாக அமைதியாக வாழ்கிறதுக்கான சூழல் வேணும்.
okay okay
அப்போ அந்த அழகான அமைதியாக வாழ்கிறதுக்கான சூழல் ஏன் வந்து உருவாக்கப்படலை? நான் அதனால தான் எப்போவுமே சொல்கிறேன், இந்த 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 குற்றங்கள் எப்போவுமே நம்ம ஒரு குற்றம் சரி, இல்லை ஒரு ஒரு தேவை இருந்ததுன்னா, இல்லை ஒரு வேலை நிமித்தமாக எனக்கு பிடிச்ச வேலை எனக்கு கிடைக்கல அப்படின்னா நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோம், it is your personal ஃபெயிலியர்னு நினைக்கிறோம். ஏன் அந்த பெண் வந்து சொல்லலை?
முதல் தடவை அந்த என்ன சொல்றது வன்முறையை அனுபவிக்கிற பெண் வந்து ஏன் வெளிப்படுத்தலை? ஏன்னா அவளுக்கு பயம். அவளுடைய வீட்டில் இருக்கவங்களுக்கு அவளுக்கான அந்த அந்த என்ன சொல்றது ஸ்பேஸ் கொடுக்கல.
ஸ்பேஸ் கொடுக்கல.
நீ தவறு இல்லைன்னு சொல்லலை. இப்போ நான் வளரும் சூழல்லே வந்து அடிக்கடி ஒரு பெண் கேட்கக்கூடிய வார்த்தை என்ன அப்படின்னா, ஒருத்தர் உன்னைய தவறாக பேசுனாங்க, எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, எனக்கு ஒரு லவ் லெட்டர் ஒருத்தர் ஒரு பையன் கொடுத்தான், நானும் அப்பாவி மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டேன் வீட்டில், சரியான அடி.
ஓ,
எங்கள் அப்பா, நானும் யோசிக்கிறேன், இன்னைக்கு வரைக்கும் யோசிக்கிறேன், அவர் ஏன் என்ன அடிச்சாரு?
கொடுத்தது யாரோ, வாங்கினதுக்கு உங்களை அடிச்சிருக்காங்க.
அது அது கூட நான் வாங்கலை, என்னுடைய புத்தக பையில போட்டிருந்தது. இப்போ கூட அவரை கேட்பேன் நான், ஏன்ப்பா அடிச்சீங்க அப்படின்ட்டு. ஆனால் அது மனசுல தங்கிருச்சு, என்னுடைய தவறு இல்லை, it is not my fault. அந்த வயதுல லவ் லெட்டர்ஸ் வர்றது இயல்பு இல்லை, ஒரு ஈர்ப்பு, ஒருத்தர் மேலே ஈர்ப்பு வர்றதும் இயல்பு தான்.
ஆமா,
இதை ஏன் நம்ம அவ்வளோ, அதாவது must not love love affairs இருக்கக்கூடாது, ஈர்ப்பு இருக்கக்கூடாது, அப்படியே பரிசுத்தமாக வரணும். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா மறைக்கிறாங்க,
கரெக்ட்.
மறைக்கிற அந்த டெண்டன்சி வருது. See, until you find your mate வந்து என் என்ன நான் சொல்வேன் அப்படின்னா, ரொம்ப நெருக்கமாக போயிடாதீங்க, பாருங்க, பிடிக்குதான்னு பாருங்க, அதுக்கப்புறம் get into a relationship. அதுவும் வந்து it shouldn't be என்ன சொல்கிறது, உடல் ரீதியான இது வந்து எப்போவுமே திருமணத்துக்கு அப்புறம் தான் இருக்கணும் அப்படி தான் சொல்வேன். ஆனால் இந்த லவ் பண்ணுறதே தப்பு. Don't fall into a commitment before you get a don't fall into a commitment before finalising.
Relationship.
இவ இவர் இவன் தான் இவ தான் நமக்கான ஒரு வாழ்க்கை துணை அப்படின்னு தெளிவாகிற வரைக்கும் வந்து அந்த, ஆனால் அதுதான் இப்போ அந்த வயது வயதில் இருக்கவங்க வந்து ஒரு எக்ஸ்ப்ளாய்டேஷன்னா எப்படி ஃபேஸ் பண்ணுறது, ஒரு லவ், ஒரு ஒரு காதல் ப்ரப்போசல் வருதுன்னா அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது, ஒரு ஆணாக இருந்தால் ஒரு பொண்ணுக்கிட்ட எப்படி ப்ரப்போஸ் பண்ணணும், இல்லை வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு பொண்ணு வந்து ஈஸியாக இருக்கா அப்படின்னா அந்த பெண்ணை வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறது சரியாக தவறான்ற ஒரு மனநிலை மனப்பக்குவத்தை வந்து இன்றைக்கி நம்ம கொடுக்கறது இல்லை. அண்ட் இன்னொன்று கேட்டிங்க அப்படின்னா, நான் இதுவுமே வந்து சின்ன வயசில் கேட்டது தான், அண்ட் இன்றைக்கி அது உண்மைன்னு உணர்றேன். பெரும்பாலும் வந்து முப்பது வயது கட நாம் நாற்பது வயது க கடந்தவர்கள் தான் வந்து ஆபத்தானவர்கள்னுவாங்க ஜென்ஸை பொறுத்த வரைக்கும்.
ஜென்ஸை பொறுத்த வரைக்கும். ஓகே,
ஆனால் இன்னைக்கு சூழல் மாறிடுச்சுல. காரணம் என்ன? எக்ஸ்ப்ளாய்டேஷன், இந்த ட்ரக்ஸு, குடி, போதைப் பொருட்கள் வந்து இன்னைக்கு அவனை சுயத்தை இழக்க வச்சிருச்சு.
போதைப் பொருட்கள். ஆமா, கரெக்ட்.
அப்போது இன்னைக்கு வந்து ஒரு ஒரு படிநிலையாக நம்ம வந்து எழுந்துக்கிட்டே இருக்கோம். ஆனால் பாருங்களேன், எந்த படிநிலையில் நம்ம முதல்ல வ சறுக்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா ஒழுக்கங்கிற இடத்துல நம்ம விடும்போது தான்.
சறுக்கிடுறோம்,
உடல் ரீதியான தேவைகளை நம்ம கட்டுப்படுத்த தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும்.
வாழ முடியும்.
ஆனால் அந்த உடல் ரீதியான கட்டுப்பாடு எனக்கு கிடைக்கிற அளவுக்கு என்னை சுற்றி எதுவுமே கிடையாது.
You have porn magazines. Porn வந்து is very common. எல்லார் கையிலையும் வேறு மொபைலில் கொடுத்துட்டோம்.
ஆமா.
எது வேணாலும் ஆக்சஸ் பண்ணலாம், எப்போ வேணாலும் ஆக்சஸ் பண்ணலாம்.
பண்ணலாம். ஓகே.
ஓகேவா? இல்லை நான் ஆக்சஸ் பண்ணலைன்னா கூட அது எடுத்து காட்டுது. அதே மாதிரி இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பே பியர் ப்ரெஷர்னு ஒன்று இருக்குது, அது ஒன்று இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிற திரைப்படங்கள் ஐட்டம் சாங்ஸுங்கிறது வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக நம்ம ஒரு நம்ம நம்மளுடைய பேச்சிலேயே பேச்சு வழக்கிலே வந்துருச்சு.
போயிடுச்சு. வந்துருச்சு.
சரி, ஐட்டம் சாங்ஸ் ஒரு ஒரு காலத்தில் இருந்ததுன்னா இன்னைக்கு ஹீரோயின்ஸ் எல்லாமே ஐட்டம் மாதிரி தான். See the term.
Okay okay புரியுது மேம். ஃபர்ஸ்ட் எல்லாம் ஐட்டம் சாங்க்குன்னு ஒரு செட் ஆஃப் இருந்தாங்க, கிளாமர் ஆர்டிஸ்ட்னு இருந்தாங்க.
ஒரு ஆள் இருந்தாங்க.
பட் இப்போ அப்படி இல்லை, எல்லாருமே கிளாமர் பண்றாங்க.
இன்னைக்கு வெளியில போய் பாருங்களேன், இந்த மால்லாம் போய் பாருங்களேன், you will see a lot of so called item girls. அவங்க ஐட்டம் கேர்ள்ஸாக இருக்க மாட்டாங்க இருக்க மாட்டாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ட்ரெஸ் பண்ணுறது அப்படி இருக்கும். It's become normal. ஆனால் அது அது எப்படிப்பட்ட பாதிப்பை கொண்டு வர்றது அப்படிங்கிறது நமக்கு புரிய மாட்டேங்குது.
மேம் அப்போ ஒரு சின்ன டவுட்காக கேட்குறேன். அப்போ ஸ்லீவ்லெஸ் போடுறதோ இல்லை ஷார்ட் டாப்போ இல்லை ஸ்கா ஷர்ட்ஸ் எல்லாம் போடுறது அப்போ தப்புன்னு சொல்ல வரீங்களா?
ஆக்சுவலாக வந்து இது இப்படி நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா உடல் ரீதியாக உடல் ரீதியான ஒரு உணர்வு இருக்குல்ல, அந்த உணர்வு வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் வேற வேற.
ம்.
நம்ம வந்து அதை அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறோம். ஈக்குவாலிட்டிங்கிற இடத்துல வந்து நம்மளை நாமே தண்டிச்சுக்கிறோம். இதுதான் வந்து ரியாலிட்டி. ஒரு ஒரு ஆணுக்கான உணர்வும் ஒரு பெண்ணுக்கான உணர்வும் வேற வேற லெவலில் தான் இருக்குது.
ஓகே
ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை ஒரு அரை நிர்வாணமாவோ இல்லை வந்து அவளுடைய ஏதோ ஒரு பகுதி வந்து ஓப்பனாக தெரியுது, இல்லை வந்து ஷேப்லியான ட்ரெஸ்ஸு போடும்போது இயல்பாகவே அவனுக்குள்ளார ஆசை அதிகமாகுது.
ஓகே.
ஓகேவா? அது இது it's a natural process. இப்போ நான் இந்த இந்த கவுன்சிலிங் எல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் வந்து எப்போவுமே சொல்லுவாங்க, செக்ஷுவல் தாட்ஸ் நிறைய இருக்குது
பெண்களே சொல்றாங்க.
பெண் ஆண்கள் இல்லை ஆண்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத எப்போ பாரு அதே தாட்டாக தான் இருக்காங்க அப்படின்னு.
ஓகே. ஓ ஓகே. பெண்களை பார்த்து. ம். ம்.
ஆனால் இங்கே அவங்களுக்கு நான் சொல்கிறது என்ன அப்படின்னா ஆண்களுடைய அன்பை வெளிப்படுத்தும் விதம் அதுதான். அதாவது எல்லா பெண்கள்கிட்டையும் இல்லை, மனைவி கிட்ட அவங்களுடைய எக்ஸ்பிரஷன் வந்து love expression is physical தான்.
மனைவி கிட்ட. ஓகே. sex. ஓகே, அப்படி எடுத்துக்கலாம்.
ஃபிசிக்கல் எடுத்துக்கலாம் இல்லை, அதுதான் அது that is how he is created.
ம். அதான் உண்மை. ஓகே. O okay
அவனுடைய படைப்பு அப்படிப்பட்ட படைப்பு. இப்போ யோசிச்சு பாருங்க, ரெண்டு பேருமே வந்து பார்த்த உடனே இந்த பார்த்தோன்னே பத்திக்குச்சு அப்படின்வாங்கல்ல, அதெல்லாம் ரெண்டு பேருக்கெல்லாம் வராது. Only a man gets ignited. அதுக்கப்புறம் தான் அவன் வந்து பர்சியூ பண்ணுறான்.
ஓகே.
இந்த ஊயிங் சொல்கிறோம் இல்லையா, it's it's applicable only to the man. So அவன் வந்து he pursues her and he makes her fall in love and அவனுக்கு அவனுடைய ஆசையை தீர்க்கும் ஒரு இடத்துக்கு தான் அந்த பெண்ணை கொண்டு வரான். அந்த பெண் வந்து she needs to be துரத்தப்படணும். ஆனால் நம்மளுடைய தமிழ் திரைப்படங்களை எப்படி மாற்றிட்டாங்க, எம்ஜிஆர்லாம் என்ன மாற்றிட்டாரு, அந்த பெண்ணை அவரை துரத்திட்டு வர மாதிரி. இதெல்லாம் வந்து wrong concepts, wrong notions which actually என்ன சொல்கிறது, நம்மளுடைய திங்கிங், காதல் அப்படிங்கிற அந்த விஷயத்தையே வந்து செதைச்சு போட்ட ஒரு சூழல் அதெல்லாம்.
விஷயமாயிடுது. Okay.
It is ideology change இல்லை. அந்த ஐடியாலஜி சேஞ்ச் வந்து அல்டிமேட்டாக ஒரு கல்ச்சுரல் சேஞ்சாக மாறிடுச்சு.
ம்.
கல்ச்சுரல் சேஞ்ச் என்ன பண்ணோம் அப்படின்னா உடைக்கும், ஏற்கனவே இருக்க அழகான அமைப்புகளை உடைக்கும்.
உடைக்கணும். ஓகே.
அப்போ இதை வந்து பெண்கள் புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து உடுத்தும் உடை வந்து உறுத்தலாக இருக்கக்கூடாது. நீங்கள் அழகாக பண்ணுங்க எவ்வளோ வேணாலும், பட் வந்து உறுத்தலாக இருக்கக்கூடாது.
ஓகே.
இது வந்து நான் இப்படி தான் பண்ணுவேன், நீ பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறது வந்து is not right. ஏன்னா பாவம்.
ம்.
ஓகே, அதே மாதிரி ஆண்கள் never see below the chin.
சரி.
உடைய பார்வை வந்து நேராக கண்ணை பார்த்து தான் இருக்கணும். ஒரு ஒரு
பெரும்பாலும் அதை யாரும் பண்றது இல்ல மேம். அது ஆக்சுவலி டே டு டே லைஃப்ல நம்மளே ஃபீல் பண்ணியிருப்போம் அதை
நான் சொல்கிறது வந்து ஒன்லி உங்களை பார்த்து பேசும்போது கிடையாது, நீங்கள் யாரோ ஒரு பெண்ணை பார்க்கும்போது கூட when you see it is when of course public ஸ்பேஸில் வந்து ஒரு ஆண் வந்து உங்களை மேலே கீழேன்னு பார்க்க போகிறது இல்லை.
பார்க்கும்போது கூட. Okay.
ஏதோ ஒன்று பிறண்டது இல்லை வந்து என்ன சொல்கிறது, சைக்கலாஜிக்கலி சிக்காக இருக்கவங்க அதை பண்ணுவாங்க. பட் ஜென்ரலாக ஒரு ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருக்கோம், ஒரு ஹோட்டலில் உட்காந்துட்டு இருக்கோம், இல்லை ஒரு மாலில் உட்காந்துட்டு இருக்கோம், இல்லை ஒரு பீச்சில் உட்காந்துட்டு இருக்கோம் அப்படின்னா நம்மளுடைய கண் அலப்பாயும்ல. அப்போ அவர் ஒரு ஆணாக இருக்கும்போது வந்து never see a girl below. அவங்க என்னதான் வந்து பண்ணக்கூடாது, பட் பண்ணியிருந்தாலும் வந்து have that decency அப்படின்றது வந்து அந்த அது வந்து நம்ம கல்டிவேட் பண்ணோம். ஆனால் இன்றைக்கி நம்ம திரைப்படத்தில் இவ்வளோ பெரிய ஸ்க்ரீனில் வந்து you see இதில் ப்ளோ அப்லாம் பண்ணி நம்ம இந்த தொப்புள் இதெல்லாம் எவ்வளோ பார்த்துருக்கோம் நம்ம. Those are all actually erotic points. அப்போது it's it's all messed up. நம்ம சொசைட்டியே மெஸ்ட் அப்.
Okay.
நீங்கள் வந்து அந்த உடல் சார்ந்த அந்த உறவை வந்து சரி பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சொசைட்டியில் பல பிரச்சனைகள் தீந்துரும்.
Ma'am, as you said, இப்போ அந்த ப்ரொஃபஸருக்கு nirmala devi அவங்க கூட பெண்களுக்கு வந்து அந்த ஆசை வார்த்தைகளை சொல்லி தான் இந்த தொழிலுக்கு வந்து தள்ள தள்ளுனாங்க பெண்களை. நிறைய பேர் எல்லாமே ஸ்டூடெண்ட்ஸ் எயிட்டீன் நைன்டீன் டுவெண்ட்டி அந்த ரேஞ்சில் தான் இருந்திருப்பாங்க. ஸோ அந்த ஆசை வார்த்தை சொல்லும் போது மேபி பெண்களோட மனநிலை ட்ரெஸ்ஸு இல்லை மார்க், ஸ்டூடெண்ட்ஸுன்றதுனால மேபி மார்க்கு இல்லை உங்களுக்கு இவ்வளோ கே பணம் தரும் அந்த மாதிரி தான் மேம் ஏதாவது சொல்லுவாங்க.
என்ன மிஞ்சி போய் சொல்லியிருப்பாங்க?
ஏன்னா அவங்க டார்கெட் பண்ணவங்க எல்லாருமே வந்து ஏழை வீட்டு. ஸோ அவங்களுக்கு தேவை வந்து அந்த மணியை வச்சு மேபி அவங்க பேசியிருக்கலாம், தெரியல. பட் அந்த ஆடியோ கேட்கும் போது it was based on money தான் ஃபுல் அண்ட் ஃபுல் இருந்தது. ஸோ அந்த மாதிரி
இப்போ இப்போ இதை யார் யாரை வந்து குற்றமாக சொல்வீங்க?
அதுதான் மேம் உங்ககிட்ட கேட்குறேன். அந்த ஆசை வார்த்தை சொல்ற அவங்க ப்ரொஃபஸரை சொல்வீங்களா, இல்லை அந்த வார்த்தைக்கு மயங்குற அந்த பெண்களை சொல்வீங்களா?
அரசியலை சொல்வேன் நான், ஆளும் அரசே சொல்லுவேன்.
ஓகே. ம்.
முதல் காரணம் அவங்க தான், முதல் காரணம் அவங்க தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த பெண்களை பெற்றவர்கள்,
பேரண்ட்ஸ். ஓகே.
உற்றவர்கள்,
ரிலேஷன்ஸ்,
பெரியப்பா, பெரியம்மா, சித்தி, சித்தப்பா, அத்தை, மாமா, இப்படிப்பட்ட உறவுகள் சுற்றி இருக்கிற ஒன்று விட்ட அத்தை, ஒன்று விட்ட பாட்டி, இப்படி எல்லாம் இருக்கு பாருங்க இந்த உறவுகள்.
உறவினர்கள். ஆ.
இது அத்தனை உறவுகளுமே வந்து பொறுப்பெடுத்துக்க வேண்டிய ஒரு சூழல் இது. அந்த பெண் மீது தவறு கிடையாது.
ஓகே.
காரணம் என்னன்னா, ஒரு குழந்தைய அந்த சமூகத்துக்கு வரும்போது அந்த குழந்தை யாரை நம்பி வருது?
பேரண்ட்ஸை நம்பி, அப்பா அம்மாவை நம்பி, சொசைட்டி.
அப்படியா?
எல்லாரையும் நம்பி வருது.
ஓகே, அப்படி எடுத்து
ஒரு வீட்டில் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா எல்லாரும் வராங்கல்ல.
ம்
ஒரு பேர் வைக்கிறதுனா தனியாக கொண்டு போய் வைக்கிறோம் நம்ம, இல்லை ஒரு ஒரு வயசுக்கு வர்ற இதுனா தனியாவை பண்ணுறோம், எல்லாரும் சேர்ந்து தானே பண்ணுறோம்.
எல்லாரும்
ஆனால் பொழைக்கணுன்ற போது மட்டும் ஏன் தனியாக விட்டுடுறோம்? ஏன் பிள்ளையா உன் பிள்ளையான்ற போட்டி கொண்டு வந்துடுறோம் கொண்டு வந்துடுறோம்ல.
கரெக்ட்.
இப்போ இப்போ ஏன் இப்போ ஒரு ஒரு அண்ணன் தம்பி இருக்காங்க, இல்லை ஒரு அக்கா தங்கச்சி இருக்காங்க, இல்லை அக்கா தம்பி இருக்காங்க, இப்படி இப்படி உறவுகள் பல பலதரப்பட்ட உறவுகள் இருக்குது. எல்லாருக்கும் பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னா எனக்கு என் பிள்ளைக்கு நான் வாங்கும்போது அடுத்த பிள்ளைக்கும் நான் வாங்கணும்னு நினைக்கிறேன் நான் நான் அப்படி தானே இருந்தாங்க நம்மளுடைய முன்னோர்கள். ஏன் ஒரு ரெண்டு தலைமுறை முன்னாடி அப்படிதான் இருந்தாங்க. எப்போ மாறுச்சு? எது மாத்துச்சு?
I think இன்னும் மாறலன்னு நினைக்கிறேன் மேம். அந்த சொசைட்டி அப்படியே தான் இருக்கு இல்லையா?
இல்லை, மாறிடுச்சு மாறிடுச்சு.
மாறி இருக்கா? அப்போ மாறினா ஏன் இந்த பெண்கள் வந்து இந்த மாதிரி தப்பா போகணும்?
இல்லை இல்லை அந்த அந்த ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துக்கிற அந்த இது வந்து மாறிடுச்சு.
Okay.
We are not responsible. நம்ம வந்து இப்போ என் புள்ள தான் பெஸ்ட்டுன்னு சொல்றதுல தான் பெருமைப்படுறோம் நம்ம. அடுத்த புள்ள விழுந்துராதான்றதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த சமூக அமைப்பு அப்படி ஆயிடுச்சு. என்னுடைய என்னுடைய அந்த புரளிகள் பேசுறது.
ம்
இப்போ எனக்கு ஒரு இப்போ சமீபத்தில் ஒரு பையன் பேசிட்டு இருந்தப்போ சொன்னான், நான் வந்து கஷ்டப்படுற சமயத்தில் வந்து எனக்கு நான் வந்து phone I think he's selling, நான் ஃபோன் பண்ணுறேன் என் பெரியப்பாக்கு, உடனே பணம் தேவைப்படுது, தாத்தாவோ அப்பாவோ ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, நான் என்ன பண்ணுறதுன்ன போது, இந்த சின்ன பையன் அப்போ எனக்கு ஒரு பதினாலு பதினஞ்சு வயசு தான் ஆகுதுன்ற போது எல்லாம் முடிஞ்ச பிறகு கூப்பிடுறான்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டாரு அப்படின்னு. சி this is இதுதான் சமூகம். எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது.
புரியுது மேம்.
அதே மாதிரி உண்மையிலேயே சம்மந்தப்படுத்தி ஒருத்தர் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, நான் வந்து உங்களோட என்ன வேணாலும் செய்கிறேன் உங்களுக்குன்னு இருந்தாங்கன்னா அந் அந்த ஆளை வந்து மனசை உடைச்சி எல்லாத்தையும் சுக்குநூறாக்கி, ஏன் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவன் ஏன் இவளோ இல்லை இவனோ வந்து எப்படி இவ்வளவு நல்லா நம்ம கிட்ட இருக்காங்க, இவங்களுக்கு என்ன what is your ஏதாவது வேணும்ல, ஏதோ ஒரு காரணம் இருக்கு அப்படின்னு.
கரெக்ட். இருக்கு.
அப்பழுக்கற்ற அன்பு, ஜஸ்ட் I love you, அதனால நான் வந்து உனக்கு செய்கிறேன், உன்னை நான் நேசிக்கிறேன், அதனால நான் வந்து உன்னோட நிற்கிறேன் அப்படின்ற அந்த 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 பார்வை எனக்கு அழிஞ்சு போச்சு. I have experience personally. என்ன நீ ஒரு ஒரு எதனா ஒரு இவெண்ட்டை கிரியேட் பண்ணுறோம் அப்படின்னா உனக்கு என்ன எதிர்பார்ப்பு இதில், எனக்கு என்ன எதிர்பார்ப்பு?
கரெக்ட்.
எல்லாரும் ஒன்றா வரணும், எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளவுதான். அப்போது அவ்வளவுதான் தேவை அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்லேயே யாருமே கிடையாது.
யாருமே இல்லை. ஓகே.
அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த பாதுகாப்பு வளையம்னு ஒன்று கொடுக்குறோம்ல, அந்த அந்த மகளோ மகனோ வந்து அந்த குடும்பத்தில் சர்வைவ் ஆகணுங்கிறதுக்காக அந்த பெற்றவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஓடுறாங்க. எப்போ பாரு வேலை வேலைன்னு இருக்காங்க. அவங்களால முடிஞ்சதை செய்கிறாங்க, முடியாததை செய்ய செய்ய மாட்டேங்கிறாங்க. அப்போ இந்த இந்த பிள்ளைங்களுக்கு ஒரு பியர் ப்ரெஷர் இருக்குது, தேவைகள் இருக்குது, ப படங்கள் இல்லை வந்து சுற்றி இருக்கிறவங்கள பார்த்து நம்மளுடைய ஆக்சுவலி வந்து நீட்ஸ் ரொம்ப கம்மி தான்.
ஓகே.
யாரை இம்ப்ரெஸ் பண்ண ட்ரெஸ் பண்ணணும்? I am நான் கம்ஃபர்டபுளாக இருக்கணுன்றதுக்காக தான் நான் ட்ரெஸ் பண்ணுறேன். என்கிட்ட இல்லையா, இருக்கிற வாங்குறதுக்காக நான் உழைச்சிக்கிறேன் நான். ஆனால் அதுக்காக நான் வந்து என்னுடைய என்னை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறேன்ற இடத்துக்கு ஒரு பெண் போகிறா இல்லை ஒரு ஆண் போகிறா அப்படின்னா நம்ம சமூகம் எப்படிப்பட்ட ஒரு கேவலமான இடத்துல இருக்குது. So we have to take responsibility. என் வீட்டில் வந்து எனக்கு யாரோ தூரத்து சொந்தத்தில் ஒரு பிள்ளை தப்பாக போயிருச்சு அப்படின்னா அதுக்கு நானும் பொறுப்பு. கண்ணை மூடிக்கிட்டேன் நான். அவங்களுடைய பிரச்சனைகளுக்கோ அவங்களுடைய மன உளைச்சல்களுக்கோ பதில் சொல்லாமல் நானும் கண்ணை மூடிக்கிட்டேன். எப்போ நம்ம எல்லாருமே வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறோமோ அது அவங்க பிரச்சனை. இப்போ நிர்மலா தேவியா, nirmala devi ஃபேமிலி என்ன பண்ணுச்சு?
நான் அந்த ப்ரொஃபஸர்,
She would have earned money இல்லை
அவங்களுக்கு ரெண்டு பெண் குழந்தைகளும் இருக்காங்க.
இல்லை she would have earned money இல்லை, எக்ஸ்ட்ரா மணி வந்திருக்கும்ல.
யா ஷியோர், அது பண்ணியிருப்பாங்க.
அந்த அம்மா எனக்கு இன்கம் வந்து ஒன் லேக்னு வச்சுக்கோங்க.
ஆமா. ம்.
ஒன் லேக்குக்கு மேலே எனக்கு காசு வருது அப்படின்னா வாட் அவங்க ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாரு, இல்லை அவங்களுடைய அம்மா அப்பா என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய உறவுகள் என்ன பண்ணுறாங்க, அவங்க பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்க, எப்படி உங்களுக்கு இவ்வளோ காசு எக்ஸ்ட்ரா வருதுன்னு கேட்க மாட்டாங்களா?
எஸ், பண்றாங்க. பணம் வரும்போது அதை ஸ்ப்ளிட் பண்ணிக்கிறாங்க. பட் நேம் ஸ்பாயில் ஆகும்போது யாரும் வரதில்லை.
கேட்க மாட்டாங்களா? It's a big question, it's a big question.
Question, yes.
நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? வாட்ச் பண்ணிட்டு இருந்தீங்களா? நீங்கள் அலோவ் பண்ணிட்டு இருந்தீங்கல்ல? அப்போ இத்தனை வருஷம் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணி இத்தனை பெண்களுடைய வாழ்க்கையை அழிச்சிட்டு அந்த காசு வந்து நீங்கள் என்ஜாய் தானே பண்ணிட்டு இருந்தீங்க. உங்களுக்கு ஒரு ஹிண்ட் கிடச்சிருக்காதா? இப்போ வீட்டில் நம்ம இருக்கோம், நாலு சோத்துக்குள்ளார இருக்கோம் அப்படின்னா யாரோ ஒருத்தர் ஒரு தப்பிதமாக ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறாங்க அப்படின்னா you know it right?
ம். Correct. ஆமா, தெரியும்.
You know it. நம்ம கண்டுபிடிக்க முடியலன்னா கூட என்ன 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 என்னன்னு போட்டு நோண்டி எடுத்துருவோம். நம்ம தெரிஞ்சுக்கிறோம், இல்லை this is not right, ஏதோ ஒன்று தப்பாக இருக்குது. என்ன பண்ணுவோம்? ஆராய்ச்சி பண்ணுவோம், போய் கபர்ட்ஸை செக் பண்ணுவோம். இயல்பாக நடக்கிறது தானே, எல்லார் வீட்லையும் நடக்கிறது தானே. ஏன் இவங்க எதையுமே பண்ணலை? அப்போ பனிஷ் பண்ணுறது வந்து அந்த நிர்மலா தேவின்ற ஒற்றை ஆளை மட்டும் பனிஷ் பண்ணக்கூடாது, அந்த குடும்பத்தையே பனிஷ் பண்ணணும். குடும்பத்தையே பனிஷ். ஏன்னா வந்து எந்த குற்றத்தை விட பெரும் குற்றம் எது அப்படின்னா பாலியல் குற்றம் தான். பாலியல் குற்றம் தான் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்திலே வந்து இருக்கிற பெரிய குற்றம். I would say that is the worstest crime. அதுக்கு வந்து அந்த ஆள் மட்டும் தண்டிக்கப்படக்கூடாது, அவங்க சுற்றி இருக்கவங்களும் தண்டிக்கப்படணும்.
அதே மாதிரி நீங்க சொல்ற மாதிரி மேம், வேற கலாசேஷ்ராக்லையும் அந்த ஸ்டூடெண்ட் வந்து டூ தௌசண்ட் நைனோட she has stopped. அதுக்கப்புறமா ஆல்மோஸ்ட் ஒரு டென் இயர்ஸா அதுக்கப்புறமா தான் அவங்க இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க இங்கேயும் இல்லை, அவங்க ஆஸ்திரேலியால இருக்காங்க. ஆஸ்திரேலியாலேருந்து அவங்க ஆன்லைன்ல இந்த மாதிரி ஸ்ரீஜித்துன்ற ஒரு எக்ஸ் டீச்சர் மேல அவங்க வந்துட்டு இந்த கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ கேப் ஏன்? அவங்க படிச்சுட்டாங்க, மேரேஜ் ஆயிடுச்சு, ஆஸ்திரேலியால போய் செட்டில் ஆயிட்டாங்க. எல்லாத்தையும் மேக்ஸிமம் லிட்ரலி மறக்கலனாலும் அதை அப்படியே காலப்போக்கில் லைஃப் அவங்க ஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க.
சரி, இல்லை இல்லை I think இது இது என்னால் ரிலேட் பண்ண முடியும்.
பட் இப்போ சடனாக அந்த drastic. Okay ma'am.
I can relate it very easily because பர்சனலாகவே எனக்கு ஒரு குட்டி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, which I was opening up only after I was thirty five.
Okay.
ஓ, உங்களுக்கே அவ்வளோ கேப் தேவைப்பட்டுச்சு.
ஒரு அஞ்சு பத்து வயசு இடையில நடந்த விஷயத்துக்கு I opened up only at thirty five.
நடந்த okay
I broke, this is the person, இவங்க இப்படி தான் அப்படிங்கிறத.
சொல்லிட்டீங்க.
ஆமாம், ஆனால் அப்பவும் I was அட்டாக்டுன்னு வச்சுக்கோங்க. இப்போ போய் டிக்ளேர் பண்ணுற, இவ்வளோ you should have kept it, you should have, நீ சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.
சொல்லக்கூடாது. ம்,
ஆனால் இதெல்லாம் தான் என்னை வந்து ஆக்சுவலாக ப்ரோஆக்டிவாக மாற்றுச்சு. Because இந்த உலகத்தில் எது சொல்லக்கூடாது எது சொல்லணுங்கிறது இருக்குது. இதெல்லாம் சொல்லணும், நடந்த செகண்டு சொல்லணும், நடந்த செகண்ட் உடனே சொல்லணும், உடனே சொல்லணும்.
இதெல்லாம் சொல்லணும். செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டை சொல்லணும். ஓகே,
Expose the person. சரி, ஒரு ஃபேமிலியில் மெம்பரா உன் ஃபேமிலிக்கு எக்ஸ்போஸ் பண்ண, ஆஸ்ட்ரசைஸ் பண்ணணும்னு வேணாம். தண்டனை இல்லாமல் வந்து உங்களுக்கு குற்றங்கள் குறையாது. மூடி மறைச்சு நீங்கள் என்ன சாதிக்க போறீங்க? என்ன சாதிக்க போறீங்க? எதையுமே சாதிக்க முடியாது. இன்னும் குற்றங்கள் அதிகப்படுத்தி தான் இருக்கும். ஒருத்தர் ஒரு தப்பு பண்ணுறாங்க, அதை மூடி வச்சிங்கன்னா ரெண்டாவது தப்பு, மூணாவது தப்பு, நாலாவது தப்புன்னு போயிட்டே இருக்கும். அவங்களுக்கே வந்து ஃபஸ்ட்டு பண்ணும்போது ஒரு பயம் இருக்கும் பாருங்க, செகண்ட் பண்ணும்போதும் ஒரு கொஞ்சம் பயம் இருக்கும், அதுக்கப்புறம்
கில்ட்டி இருக்கும். ஆமாம், இருக்காது. தேர்ட் அண்ட் ஃபோர்த்லாம் இருக்காது.
ஸோ it has to, என்ன சொல்கிறது, இது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய விஷயம். I don't know how people will deal it. நானுமே I go through a lot of, நிறைய பேர் நம்மக்கிட்ட பேசும்போது இல்லை நாம் நம்மளே ரிலேட் பண்ணும்போது நம்ம பிரச்சனைக்குரிய விஷயங்களை கண்ணுக்கு எதிரில் பார்க்குறோம். நமக்கு நெருக்கமானவர்களே வந்து தவறான சிந்தனைகளில் இருக்காங்க. அதாவது it is okay,
Okay, just like that எடுத்துகிட்டு போயிடுறாங்க.
It's okay அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட். ஏன்னா அது எந்த அளவுக்கு குடும்பத்தை பாதிக்கும் இல்லை தன்னுடைய வாழ்நாளை பாதிக்குங்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது.
எஸ்,
அதுக்கான அவேர்னஸ் வந்து இந்த சொசைட்டி கொடுக்கறது இல்லை.
கவர்மெண்ட் கிரியேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா ma'am?
Government has to ban certain things.
Things
இந்த ட்ரக்ஸு, அதே மாதிரி ஃபில்ம்னாலும் வந்து ஒரு சென்சார் இருக்கணும்.
இருக்கே, சென்சார் இருக்கே.
You talk about censor, useless censor, useless censor.
Okay,
நம்ம சி it's like என்ன சொல்கிறது, ஒரு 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 லெவலாக முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா இந்த இந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஹீரோ ஹீரோயின் முத்தம் கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு ரெண்டு பூவை கிட்ட கொண்டு வருவாங்க.
செடி வச்சிருவாங்க. ஆமாம்,
அதுக்கப்புறம் வந்து இந்த இந்த ஷாட் பேக் ஷாட் காட்டுவாங்க, இப்படி கா இப்படி காட்டுவாங்க, பேக்கில் வச்சு காட்டுவாங்க.
காட்டுவாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஸோ அது ஒரு கிஸ் பண்ணுற ஒரு
டைரக்டாகவே காமிக்கிறாங்க. ஓகே, இதெல்லாமே ரிலேட் பண்ண முடியும்.
அண்ட் பேசுறது கூட இலைமறைக்காயாக பேசுவாங்க. ஐயோ, அந்த காலத்து பாட்டுங்களை கேட்கும்போது நமக்கு பயங்கர பீதியாக இருக்கும், அட பாவிகளா. Because அப்போ புரியாது, நம்ம வேற சத்தம் போட்டு வேற பாடியிருப்போம், சின்ன வயசுல புரியாது. இப்போ பார்த்தா அவ்வளவு கேவலமாக எழுதியிருக்கிறாங்க. அண்ட் நம்ம மக்கள் அதை ரசிச்சிருக்காங்க.
சரி,
They have take it in inside.
ம்.
ஒரு ஒரு திரைப்பட பாட்டும், சி மியூசிக்கு மியூசிக் வந்து நமக்கு ரிலாக்ஸ் பண்ணுற ஒரு விஷயம். ஆனால் அந்த அந்த வார்த்தைகளுக்குள்ளார அவ்வளவு அசிங்கங்கள் இருக்குது அப்படிங்கிற போது it's like நிறைய பெண்கள் எழுதணும். தாமரை பாருங்க, அழகு இருக்கும், கா காதல் இருக்கும், பட் அது ஒரு நளினமாக இருக்கும். பெண்கள் எழுதுறதுல ஒரு
அழகு இருக்கும்.
அது ஆண்கள் வந்து விரசம் கம்ப்ளீட்டாக. அதுவும் வந்து you get really riled. எனக்கெல்லாம் வந்து சில சமயம் ஷாக் ஆயிருவேன், அட பாவி, இது தெரியவே தெரியாது நமக்கு, இப்படி ஒரு மீனிங் இருக்குன்னு தெரியாது அப்படிங்கிற மாதிரி.
இப்போ நிறைய யூடியூப் சேனல் யூடியூப்லலாம் வந்து அதை பண்ணிட்டு இருக்காங்க மேம். இந்த வேர்டுக்கு இப்படி ஒரு மீனிங் இருந்தது, அப்போ புரியல, இப்போ புரியுதுன்னு சொல்லிட்டு அதை ட்ராலும் பண்ணிட்டு இருக்காங்க.
ட்ரால் பண்ணிட்டு இருக்கேன். நானும் பார்த்தேன்.
ஆஸ் you said, ஆமா, ஆஸ் you said வந்து இந்த மாதிரி செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டை வெளியில சொல்லணும் ஆக்கிட்டாங்க.
அது மைண்ட்ல போட்டு போட்டு இது நார்மல்னு ஆக்கிட்டாங்க.
ஓகே, அதான்
அதுதான் பிரச்சனை. நார்மலைஸ் பண்ணிட்டாங்க, எல்லாத்தையுமே நார்மலைஸ் பண்ணிட்டாங்க.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி நம்ம சேனல் மூலயமா நீங்க இவ்வளோ அழகான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கீங்க. SexualHarassment நடந்தா அப்போவே சொல்லணும், அப் அன்னைக்கே சொல்லணும், யாரா இருந்தாலும் சொல்லணும். அது ஒரு ரிலேஷனா இருந்தாலும் சரி, இல்லை வெளியாளா இருந்தாலும் சரி. நம்ம ஈவன் ஒரு பஸ்ல போகும்போது கூட அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் லேடிஸ் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஒர்க்கிங் பிளேஸ்ல, ஒரு பஸ்ஸில், காமன் பிளேஸ்ல, கோவில்கள்ல, இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல இது நடந்துட்டு தான் இருக்கு.
நடந்தது.
ஸோ அப்போவே நம்ம சொல்லணும், அப்போவே நம்ம வந்துட்டு ஃபேஸ் பண்ணணும் சொல்லியிருக்கீங்க ma'am.
எக்ஸ்போஸ் them, expose them.
And thank you so much ma'am. இவ்வளோ ஒரு நல்ல கருத்தை நம்ம சேனல் மூலயமா அது ரீச் ஆகணும்னு நினைக்கும் போது. அண்ட் நம்ம நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு நிறைய இன்ஃபர்மேஷன் வந்துட்டு ஷேர் பண்ணீங்க ma'am. Thank you so much.
நன்றி.